மதிக்காம அவன் ஒரு தீர்மானம் எடுக்கிறான்னாக்கா இதை வந்து எங்களால் ஜீர்ணிச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம். ரெண்டாவதா தொடர்ந்து வந்து இந்த சார்ட்டர் ஆஃப் டிமாண்டு இன்னைக்கு எவ்வளோ விலைவாசியை நிர்மலா சீதாராமன் ஏற்றினே போயின்னு இருக்கோம். ஆனால் எங்கள் சம்பளம் உயர்வு ஆகாது. அப்போ நம்மெல்லாம் என்ன பண்ணுறது? யாருக்கு எத்தனை பேர் வீட்டு வாடகை, குழந்தை ஸ்கூலு, எத்தனை பேருக்கு ஃபீஸு, சாப்பாடு, எப்படி வாழ்வான் மனுஷன்? நீ கொடுக்குற சம்பளம் போதுமா? வேலை வண்டி அதிகமாக வாங்குற 5000 கோடி டார்கெட் யார் டார்கெட் அச்சீவ் பண்ணுறது? 8300 கோடி யார் டார்கெட் அச்சீவ் பண்ணுறது? உனக்கு நான் டார்கெட் அச்சீவ் பண்ணி கொடுத்துனுப்பேன், நீ டார்கெட்டையும் அச்சீவ் பண்ணிடுவ, என்கிட்ட வேலையும் வாங்கிடுவ, வெளிநாட்டுக்கும் வந்து வண்டியை அனுப்பிச்சிடுவ, எல்லாத்தையும் நீ செஞ்சுட்டு கடைசியில் வந்து நீ நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடிருப்ப, கிஃப்ட்டுங்க கொடுத்துட்டு நாங்கெல்லாம் உக்காந்து ஜோக்கர் மாதிரி பேன்னு பார்த்துனுக்கணும். இதுதான் எங்களுடைய நிலைமையா? கோலார் தங்க வயலில் இருக்கிற ஜனங்க நீங்கெல்லாம் தெரிஞ்சுங்கோ, தெரியாதுங்கோ. 81ல கன்னடா கலாட்டா நடந்துச்சு. எல்லாம் ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்க வச்ச ஊர் இது. நம்ம ரத்தத்துல அந்த போராட்டம் உணர்வு கலந்துக்குது. அதெல்லாம் தூண்டினா தான் தெரியும் நம்ம தாத்தா யாரு, அப்பா யாரு, மைன்ஸுக்காக எவ்வளோ போராடினாங்கன்ட்டு அப்பதான் தெரியும். தண்டவாளத்தை அடிச்சு மடக்கி KGFக்கு வந்து ரிசர்வ் போலீஸை கொண்டு வந்த சரித்திரம் இது நம்ம KGFக்கு. அந்த மாதிரி போராளி நாங்க. எங்க ஏன் அமைதியாகிறோம்னாக்கா, நீ ஒரு அமைதியான முறையில் எங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுவேன்ட்டு தொடர்ந்து சார்ட்டர் ஆஃப் டிமாண்ட் கொடுத்தோம், பதில் இல்லை. ஹைகோர்ட் தீர்ப்புக்கும் பதில் இல்லை. உன்னை கேட்டாலும் தெரியாது, நீ இந்த மாதிரி சொல்லுகிற, அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி உள்ளிருப்பு போராட்டம் பண்றோம். இது நியாயமா இல்லையான்னு அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணோம். இது நியாயம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வெளியே போயிடுச்சு. ஒன்று. ரெண்டாவது வந்து நாளைக்கு வந்து ரூபா மேடம் இங்கே வராங்க, அவங்ககிட்ட உங்களுடைய கஷ்டத்தெல்லாம் சொல்லுங்க, சொல்லி நீங்கள் வந்து இது பண்ணுங்க அப்படின்னு. சரி, நாளைக்கு ரூபா மேடம் வரட்டும், அது வரைக்கும் நாங்கள் உள்ளவே இருக்கிறோன்னு நாங்கள் வந்து அவங்களுக்கு பதில் சொன்னோம். இது யூனியனாக எடுத்த முடிவு. இந்த முடிவுக்கு நீங்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களா? கண்டிப்பா. அவங்க வரட்டும், யாருன்னா வரட்டும், அவங்க எல்லாம் வரட்டும், யாருன்னா வரட்டும், எங்களுக்கு ஒரு தீர்மானம் வரட்டும். நீ சார்ட்டர் ஆஃப் டிமாண்டை கூப்பிடு. ரெண்டாவதா வந்து இன்னைக்கு வெளியே கூப்பிட்டுக்கிற பாரு ஆள, அதான் இரு சொல்லிடுற, இரு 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 நான் பேச விடு ஒரு நிமிஷம். வெளியே இருந்து வந்துக்கிறான் பாரு ஆளு, அதுக்கான ஆள் உள்ள வைக்கிறான் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிக்குது இல்ல, அதுக்கு ஒரு பதில் சொல்லு. ரெண்டாவது வந்து நீ வந்து எங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துட்டு போ. இதுக்கு முன்னால சொல்றது வாயில சொல்றது, நாளைக்கு கூப்பிடுறேன், இன்னொரு நாளைக்கு கூப்பிடுறேன், இவ்வளவு நாள் ஏமாத்துனதெல்லாம் போதும், இனிமேல்ட்டெல்லாம் ஏமாற்ற முடியாது. அண்ணன் சொன்ன மாதிரி சப்கான்ட்ராக்ட் தொழிலாளிங்களுக்கும் இங்க இருக்கிற உள்ளக்கிறவங்களுக்கும் எல்லாருக்கும் ஜவாப்தாரி. நாளைக்கு எது ஆனாலும் நிக்கிறோன்ற உறுதிமொழி எத்தனை தான் நாங்கள் நின்னுக்கிறோம். நாளைக்கு MOS பண்றது ஆகட்டும், எது இருந்தாலும் நின்று நாங்கெல்லாம் ஒற்றுமையா போராடுறோம். உங்களுடைய கோஆபரேஷன் எங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்களா? யூனியனா நாங்க ஸ்டாண்ட் எடுத்துட்டோம், யூனியனா ஸ்டாண்ட் எடுத்துட்டாச்சு.
பதில் வர வரைக்கும் யாரும் போறதில்ல. பதில் வரட்டும், வந்து சொல்லிட்டோம், அஷூரன்ஸ் கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் தீர்மானம் பண்றோம். இது ஒருத்தனால முடிவு இல்லை, ஒட்டுமொத்த தொழிலாளருடைய முடிவு நாங்கள் உறுதியாக உள்ள பேசிட்டு வந்துக்கிறோம். இதுல கண்டிப்பா வந்து எல்லாரும் ஒற்றுமையா வந்து சாதிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக
திவாகர் பேசுங்க.
திவாகர் இல்ல? சரி சரி. RC2 contract operator யூனியனுடைய தலைவர் திரு கஜேந்திரன் அவர்கள் இன்றைய சூழ்நிலைகளை குறித்தும் இன்னைக்கு பேச்சுவார்த்தை குறித்ததும் மிக விளக்கமாக நம்ம இதில் பேசுவார்.
காம்ரேட்ஸ் எல்லாருக்கும்
பண்ணலாம் அப்புறமா. அப்புறம் பண்ணலாம். லைட் அப்புறம் பண்ணலாம்.
இங்க பாருங்க, பாரு, கவனிங்க கவனிங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வச்சு இப்போ ஃபர்ஸ்ட் பேசுனாங்க நம்ம கையில். நீங்கள் வந்து அவங்க டைம் கேளுங்க, அவங்க கிட்ட ஒரு நல்ல முறையில் அணுகுமுறை பண்ணுங்க. அவங்க கிட்ட டைம் கேட்டு அவங்களுக்கு விஷயம் தெரியாது, என்ன ஏது நம்ம இவ்வளோ நாளாக எப்படி அவங்களுக்கு லெட்டர் கொடுத்துனுக்குறோம், என்ன ஏதுன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இவங்க அவங்க கிட்ட வந்து இன்னைக்கு தான் நம்ம வந்து திடீர்னு பண்ணுறோன்ற மாதிரி அப்ரோச் பண்ணி வச்சுக்கிறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு கிட்ட. அதனால போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கிட்ட நம்ம தீவிரமாக விலைக்கு சொல்லிக்குது, நம்ம என்னென்ன பண்ணிக்கிறோம், எப்பத்திலிருந்து சார்ட்டர் ஆஃப் டிமாண்ட் கொடுத்துக்கிறோம், எத்தனை லெட்டர் கொடுத்துக்கிறோம், யார் யாருக்கு லெட்டர் கொடுத்துக்கிறோம், எம்பி செஷனில் பேசுனது, ஆல்ரெடி எம்எல்ஏ கொடுத்தது, எம்எல்ஏ கிட்டேருந்து சிஎம் கிட்டேருந்து லெட்டர் போனது, A to Z எல்லாத்தையும் சொல்லியிருக்குது. இப்போ சொன்ன உடனே அவங்க என்ன சொல்றீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் ஒரே வார்த்தை தான் சொன்னோம், எம்எல்ஏ நாளைக்கு வராங்களாம், நீங்கள் பேசுங்க, எம்எல்ஏ கிட்ட பேசுங்க. நாங்கள் சரி, எம்எல்ஏ வந்து 100 கிலோமீட்டரில் தான் இருக்கிறாங்க, எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம். அவங்க ஒரு 3 ஹவரில் கூட வந்து எங்களை பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு 2 ஹவரில் கூட வந்து பார்க்கலாம். அவங்க வந்து ஃபஸ்ட்டு பார்க்கட்டும், நாங்கள் அது வரைக்கும் உள்ளவே இருப்போம். மேனேஜ்மெண்ட்டை நாங்கள் நம்புறதுக்கு தயாராக இல்லை. மேனேஜ்மெண்ட் எங்களை கூப்பிட்டு பேசினா ரைட்டிங்கில் மாத்திரம்தான் இப்போ நாங்கள் உத்தரவாதம் கேட்குறோமே தவிர்த்து வாய் வார்த்தையில் எங்களுக்கு உத்தரவாதம் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். கடைசியாக இப்போ என்ன சொல்லிக்கிறோன்னா, எதா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி போராட்டமாக இருந்தாலும் சரி, நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோன்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துட்டு வந்துக்கிறோம். அதே மாதிரி நம்ம சப்கான்ட்ராக்ட் தொழிலாளிங்க, நம்ம தொழிலாளிங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து கண்டிப்பாக சப்கான்ட்ராக்ட்காரங்க கோஆப்ரேட் பண்ணி எங்கள் கூட நிற்கிறதுனால உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக பின்னாடி நிற்போன்னு இந்த நேரத்தில் நான் உறுதி கொடுக்குறேன்.
அதே சமயம் இது வந்து வெறும் நம்மளுக்கான போராட்டம் இல்லை, நம்ம ஊருக்கான போராட்டம் இது. இது வரையும் பெம்மலுக்கான போராட்டம்னு ஒண்டி நினைச்சிடாதீங்க. இது நம்ம ஊருக்கான போராட்டம். இன்னைக்கு நம்ம வழி வச்சுட்டு போனா தான் நாளைக்கு பின்னாடி நம்ம சங்கதிங்க வந்து வேலை செய்யறதுக்கு முக்கியமா அதுல நீங்க ஒரு இதா இருக்கணும். நம்ம சங்கதிங்க வேலை செய்யணும். நம்ம முன்னோர்கள் எப்படி வேலை செஞ்சாங்களோ அதே மாதிரி நம்மளுக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் இது உள்ள வேலை செய்யணும். இந்த குறிக்கோளோட இப்ப போராடுக்கிறோம். இந்த போராட்டம் தொடரும். அவங்க வந்து நம்ம கிட்ட பேசி ரைட்டிங்ல கொடுக்குற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நவர்றதில்லைன்னு சொல்லிட்டு வந்துக்கிறோம். இதை கடைசி வரைக்கும் நாங்கள் கடைப்பிடிப்போம். நீங்களும் எங்க கூட தீவிரமா எங்க கூட உண்மையா இருந்து நீங்க கோஆபரேட் பண்ணணும்னு சொல்லி அதே சமயம் போலீஸ் கிட்ட ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டு வந்துக்கிறோம். எந்த பிரச்சனையும் நாங்கள் உள்ள பண்ண மாட்டோம், எந்த விதமான பாதிப்பும் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம்னு. உடனே போலீஸ் வெளியே போயாச்சு. ஸோ அதை நீங்களும் கடைப்பிடிக்கணும். தயவு செய்து அவங்கவுங்க ஷாப்ல அவங்கவுங்க போய் தயவு செய்து எங்கேயும் நிற்காதீங்க. அவங்கவுங்க ஷாப்ல அவங்கவுங்க செட்டில் ஆகுங்க. படுக்கிறதுக்கு இடம் பாருங்க, ஆறாம இருங்க, ஒரு பிரச்சனை இல்லை. ஏதாவது நியூஸ்னா நாங்களே கூப்பிடுறோம்.
சப்போஸ் இப்போ வந்தாங்கன்னா கூட கூப்பிட்டு பேசுங்க.
சப்போஸ் வந்தாங்கன்னா கூட நாங்களே கூப்பிடுறோம்.
வெளியே எங்கேயும் போகாதீங்க.
உங்களுக்கு எதனா மெசேஜ்னா கூட நாங்களே உங்களை கூப்பிட்டு கொடுக்குறோம். தயவுசெய்து அங்கங்க போய் கேட்டுக்கிட்ட நிற்காதீங்க. கேட்டுக்கிட்ட என்னன்றான், மொத்த பேரும் வெளியே வர்றதுக்கு ரெடியாகிறான், நீங்க தான் புடிச்சு வச்சு நிற்கிறீங்கன்னு செக்யூரிட்டி சொல்றாங்க. ஸோ அந்த பேர் எங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க தயவுசெய்து. நீங்கெல்லாம் அவங்க ஷாப்பில் போய் செட்டில் ஆகுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஆறாம அவங்க ஷாப்பில் போங்க, லஞ்ச் டைமுக்கு லஞ்ச் பண்ணுங்க, வந்து ஆறாம மறுபடியும் செட்டில் ஆகுங்க. இந்த தீர்வு கிடைக்கிற வரைக்கும் இங்கேருந்து நவர்றதில்லை. இது உறுதி உறுதி உறுதி.
ஏன் செகண்ட் ஷிஃப்ட்காரர் ஏன் சார் வர வைக்கல?
சரி, தயவுசெய்து அவங்க ஷாப்புக்கு போயிடுங்க, அவங்க ஷாப்புக்கு போங்க.